அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்கும் எப்படி பொங்கல், தீபாவளி, கோயில் கொடை அந்த மாதிரி திருவிழா அன்னைக்கெலாம் நீங்கள் மற்ற எல்லாரும் எப்படி சந்தோஷமாக இருப்பாங்களோ அதை விட பல மடங்கு இன்றைக்கி நான் சந்தோஷமாக இருக்கேன். எப்போதுமே அப்படி தான். எனக்கு வருஷத்தில் ஒரு நாள் அதுதான் எல்லா பண்டிகையும் சேர்ந்து வர்ற மாதிரி என் மனசளவில் எனக்கு சந்தோஷம். இந்த இந்த நல்ல நாளில் இது ஒரு வருஷத்துலேயே வந்து இந்த ஒரு நாள் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நாளுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் வந்து இன்னைக்கு முழுக்குமே வந்து எப்போதுமே மனசு தூய்மையாக இருக்கணும். அதுவும் ஸ்பெஷலாக இன்னைக்கு வந்து நம்ம நல்லதை மட்டுமே பேசணும், நல்லதை மட்டுமே நினைக்கணும், நல்லதை மட்டுமே மற்றவங்க கூட பகிரணும். நான் எப்போதுமே நல்லதை மட்டுமே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த நல்ல நாளில் கொஞ்சம் விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் வந்து உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு என்னோட ஆசை. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக மட்டும்தான் இருக்கும். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்களோட கருத்தை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணலாம். எதுக்கு இந்த வீடியோனா, law of attraction அப்படின்னு நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். அது சம்மந்தமாகவும் இதில் வரும். அதுலேருந்து ஒரு சில கருத்துக்களும் இதில் வரும். மற்ற எனக்கு தெரிந்தது, அதாவது தெரிந்தது கடுகளவு, தெரியாதது உலக அளவுன்னு சொல்லுவோம் இல்லையா? எனக்கு தெரிந்த அந்த கடுகளவு விஷயத்த, நல்ல விஷயங்களை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன் எப்போதுமே. இன்னொன்று என்னென்னா, என்னை பிடிச்சவங்க என்னை பிடிக்காதவங்க எல்லாருமே என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்கிற கருத்து உங்களுக்கு சரியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எப்போதும் போல தாங்க. நான் வருஷக்கணக்காக நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்ல வரேன். ஆனால் அதை மாடுலேஷன் மாற்றி மாற்றி சொல்ல வரேன். அது வந்து ஒருத்தங்க வந்து ஒரு நல்ல விஷயம் சொல்லி அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க வந்து கேட்க மாட்டாங்க. ஐ மீன், அந்த நான் சொல்கிற வர விஷயத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மக்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க மனசு ஏற்றுக்காது. அது அப்படிதான், அவங்க பிறவியே அப்படிதான்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மனித பிறவியே வந்து பாவப்பட்ட பிறவிதாங்க. எல்லாரும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, மனுஷனாக நம்ம நல்ல கை காலோட நல்லா அழகாக பிறந்து பணங்காசோடு இருந்தால் நம்ம வந்து பாக்கியசாலி, மனித பிறவி வந்து புண்ணிய பிறவி அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. இல்லை, அது முற்றிலும் தவறு. மனித பிறவியே வந்து பாவப்பட்ட பிறவிங்க. நம்மளோட பாவத்தை கழிக்கிறதுக்கு தான் இந்த மனித பிறவியே. நம்மளோட எந்த பிறவியில் வந்து நம்ம பாவம் செஞ்சதுனால தான் நம்மளை மனுஷங்களாகவே நம்ம பிறந்திருக்கோம். எந்த பிறவியில் நம்மளோட ஆத்மாவை முழுசாக உணர்ந்து எந்த பாவமும் செய்யாமல் அந்த பிரபஞ்சம்னா என்ன, கர்மானா என்ன, மனிதாபிமானம்னா என்ன, நம்மளோட ஆத்மானா என்ன அப்படின்னு உணர்ந்து எந்த ஜென்மத்தில் முற்றிலும் உணர்ந்து இந்த உலகமே மாயை, நம்மளை சுற்றி இருக்க உறவுகள் அனைத்துமே மாயை, எல்லாமே நம்மளை வந்து ஒரு மாய உலகத்தில் தள்ளுறதுக்காக படைக்கப்பட்டது அப்படின்னு எந்த ஜென்மத்தில் நம்ம உணர்றோமோ, எதுவுமே நிரந்தரம் இல்லை, நம்மளை சுற்றி இருக்க எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு எந்த ஜென்மத்தில் உணர்றோமோ அதுதான் நம்மளுக்கு கடைசி பிறவி. அப்போ தான் முக்தி கிடைக்கும். அந்த பாவப்பட்ட பிறவியிலிருந்து நம்ம விடுதலை பெறுவோம். விடுதலை, முக்தி, மோட்சம் எல்லாமே ஒன்று தாங்க.
எந்த பிறவியில் வந்து நம்மளோட ஆத்ம வடிவமான அந்த சிவம் வந்து நம்மளை கைப்பற்றுகிறாரோ அந்த அவர்கிட்ட நம்ம எந்த ஜென்மத்தில் போகிறோமோ அதுவே நம்மளுக்கு கடைசி பிறவி. அந்த பிறவியில் வந்து நம்ம பார்க்காத கஷ்டங்கள், படாத கஷ்டங்கள், துன்பங்கள், இரத்த கண்ணீர் எல்லாமே எல்லாம் எல்லாம் படணும். பிச்சை எடுக்கணும், சோத்துக்கு வழி இல்லாமல் நிற்கணும், ஒரு ரூபா காசு இல்லாமல் நிற்கணும், மனசளவில் கஷ்டப்படணும், உடல் அளவில் கஷ்டப்படணும், சுற்றி இருக்கிற உறவுகளால் கஷ்டப்படணும், அவமானப்படணும் அளவுக்கு அதிகமாக, எல்லாமே பட்டு நொந்து வெந்து எதுக்கு இந்த வாழ்க்கை, எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், இந்த உலகம் எனக்கு வேண்டாம், இந்த மனித பிறவி எனக்கு வேண்டாம், எதுவுமே வேண்டாம் கடவுளே அப்படின்னு எந்த பிரிவில் நம்ம மனசளவில் உணர்ந்து திருந்தி வருந்தி இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்கிறோமோ, எந்த ஜென்மத்தில் ஒரு ஈயெறும்புக்கு ஐந்தறிவு ஜீவன்களுக்கு கூட பாவம் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ஜென்மத்தில் நம்ம உணர்றோமோ அப்போ தாங்க நம்மளுக்கு கடைசி பிறவி. அவ்வளோதான். நான் வந்து ஒரு சின்ன விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணணும் நடந்தது. எனக்கு வந்து இந்த எறும்பை கூட நான் கொல்ல மாட்டேங்க. நான் வந்து வீட்டில் ஒரு நாள் பால் குடிச்சிட்டு டெய்லி நைட்டு பால் குடிச்சிட்டு அந்த கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு நாள் பெட்டுக்கடியில் வச்சுட்டு தூங்கிட்டேன். எடுத்து வைக்கல, உடனே உடனே எடுத்து மறுநாள் காலைல எழுந்துச்சி பார்க்கும்போது ஃபுல்லாக கடியெறும்பு, ஃபுல்லாக கடியெறும்பு. அந்த கடியெறும்பு இருக்குது அப்படின்னா மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது சத்தியமாக. நான் வந்து அந்த நம்ம அந்த எறும்பை தூத்து தள்ளவும் கூடாது. அது வந்து எதுக்கோ இங்கே வந்திருக்கு, நம்ம இருக்க இடத்துக்கு எதுக்கோ அது படைக்கப்பட்டு அது வந்திருக்கு. அதை நம்ம எறும்பு பொடி போட்டு கொல்றதோ இல்லை வந்து தூத்து தள்ளுறதோ அந்த மாதிரி எனக்கு இது வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே நான் உணர்ந்தேன். அதுக்கு முன்னாடி தெரியாது இப்படிலாம் வந்து ஒரு ஏஜுக்கு முன்ன தன்னால் உணர்ந்தது தான் எல்லாமே. எல்லாமே சிவம் அப்படின்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் இது எல்லாமே. அந்த 3 நாள் இருந்துச்சுங்க. தன்னால் அது என்றைக்கு வீடு காலி பண்ணி போகுதோ அன்னைக்கு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்னு 3 நாள் நான் வீடு கூட்டல. பெட்டுலேருந்து குதித்து தாவி குதிச்சு அதை தாண்டி தாவி குதிப்பேன், அதை தாண்டி ஏறி குதித்து அதில் போயிட்டு பெட்டில் போயிட்டு தூங்கினேன். 3 நாள் நான் அதை விட்டுருந்தேன். 3 நாள் கழித்து அவங்களே காலி பண்ணி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, பெருச்சாளி தொல்லை இருந்துச்சுங்க வீட்டில். நான் பூந்தொட்டி நிறைய வச்சுருப்பேன், செடி ரொம்ப பிடிக்கும். சிவனடியாருக்கு இயற்கை பிடிக்காமல் இருக்குமா? செடி வளர்க்குறது ரொம்ப இஷ்டம். அப்படி வளர்க்கும் போது பெருச்சாளி தொல்லை ரொம்ப நாளாக இருந்துச்சுங்க. பெருச்சாளி டெய்லி காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா ஒரு தொட்டியில் உள்ள செடியை பிடுங்கி போட்டு அந்த மண்ணெல்லாம் கிளறி போட்டு நாஸ்தி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்துச்சு. டெய்லி ஒரு பூஞ்ச செடியை வந்து நான் என்ன வேணாலும் எதை வேணாலும் தாங்கிப்பேன். செடிக்கு ஒன்று அப்படின்னா எனக்கு வந்து, அதாவது எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்து உடம்பு சரியில்லாமல் வந்தால் கூட தாங்கிப்பேன். அந்த செடிக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா தாங்க மாட்டேன். அந்த மாதிரி அது மேலே பாசம் இருக்கும்போது டெய்லி ஒன்று ஒன்று பண்ணிச்சு. டெய்லி மனசு வருத்தப்பட்டுட்டே இருந்தேன். எல்லாரும் சொன்னாங்க, எறும்பு இந்த இது இப்போ எலி மருந்து வச்சு இது பண்ணு அப்படின்னாங்க. ஐயோ அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவா என்னைக்கு காலி பண்ணி போகுதோ அப்போ போட்டும், நான் அது பண்ண மாட்டேன். அது இந்த செடியை டேமேஜ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை சொல்லுங்கன்னு சொன்னப்போ லைட்டு போட்டிருந்தா அது வராது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் லைட்டை போட்டு போட்டு வைப்பேன், வெளிச்சம் இருந்தால் வராது அப்படின்னு. அதுக்கப்புறமும் அது வந்துச்சுங்க. அதுவாக காலி பண்ணி போகிற வரைக்கும் அது என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிச்சு. கடைசியில் ஒரு நாள் எந்திச்சு பார்க்க வீட்டுக்கு அடுத்தால இறந்து கிடந்துச்சு. அதுவே அந்த பெருச்சாளி தான். ரொம்ப ரொம்ப மனசு வருத்தப்பட்டேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அது இருக்கும்போது அது பண்ணது பார்க்கும்போது ஒரு சில டைமில் கோவம் வந்துச்சு. ஆனால் அது செத்து கிடக்கும்போது அதை பார்க்க உண்மையிலே ரொம்ப மனசு வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து நான் வந்து கடையிலேருந்து வீட்டுக்கு போகிற வழியில் பாம்பு வந்து நிறைய கிராஸ் பண்ணுங்க ஒவ்வொரு டைமும். காடு தான் இது எல்லாமே காடு தான். இப்போ தான் வீடு காடுகளை அழிச்சு அழிச்சு மரங்களெல்லாம் அழிச்சு அழிச்சு ஃப்ளாட் போட்டு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த காடுகளை அழிக்க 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 அது போகிற இடம் இல்லாமல் நான் போகிற வழியில் இந்த சைடு இந்த சைடு ரோடெல்லாம் கிராஸ் பண்ணும். அப்போ வந்து நான் எங்கள் அம்மா கூட ஒரு நாள், நான் டெய்லி புலம்புவேன், எங்கள் அம்மா கூட போகிற அன்னைக்கு ஒரு நாள் புலம்புனேன். இந்த இப்படி இதுங்களுக்கு இது இவங்களோட இடம் தான், ஆனால் அவங்களே இருக்க விடாமல் அவங்கள காலி பண்ணி அந்த இடத்துல நம்ம வந்து இருக்கோமே, இது எவ்வளோ பெரிய பாவம். அதுவும் இல்லாமல் அவங்கள அடித்து கொல்லக்கூடாது, வைக்கக்கூடாது, யார் அடிக்கனாலும் நான் விட மாட்டேன். அந்த மாதிரி பண்ணும்போது எங்கள் அம்மா வந்து என்னைய முட்டாள்னு சொல்லுச்சு. நீ நினச்சாலாம் வந்து இதெல்லாம் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிச்சு. ஏதோ ஒன்று சொல்லுச்சு இப்படி இந்த மாதிரி. இருந்தாலும் என்னால் அதை சொல்ல மட்டும்தாங்க முடியுது, வேறு எதுவும் பண்ண முடியலை. அவங்களோட இடம் தான் இது. இந்த உலகம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஐந்தறிவு ஜீவன்கள், ஆறறிவு எல்லாருக்கும் பொதுவானது. இது ஏன் இடம் உன் இடம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் பொதுவானது. எல்லாருமே இந்த உலகத்தை வாழ்கிறதுக்கு வந்து உரிமை இருக்குது. அதாவது நம்ம அந்த வாழ்நாள் எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. படைக்கப்பட்டது பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும், கடவுளுக்கு தான் தெரியும். அந்த வாழ்நாளில் நம்ம வாழ்ந்துட்டு நம்ம எப்போ காலி பண்ணி போவோன்னே தெரியாது. இது ஒரு வாடகை வீடு மாதிரி. அதில் வந்து என் இடம் உன் இடம், நீ இருக்கக்கூடாது, நீ கிளம்பு நான் கிளம்புன்னு அடித்து துரத்துறது வைக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஐந்தறிவு ஜீவன்கள், ஆறறிவு ஜீவன்கள். இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது மனசு புண்படுது. ஆனால் என் கூட இருக்கிறவங்க சொல்கிற வார்த்தை எல்லாமே என்னென்னா, நீ ஒரு ஆள் நினச்சாலாம் வந்து இதை இது பண்ண முடியாது, வைக்க முடியாது, லூஸு, பைத்தியம், முட்டாள் அப்படின்னு என்னை சொல்லுவாங்க. ஸோ என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, என்னைய வந்து நான் இப்படி இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன என்ன வேணால் சொல்லிட்டு போங்க. உண்மையிலங்க சின்ன வயசில் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் கண்ணு முன்னாடி பாம்பு அடித்து கொன்றுருக்காங்க. அப்போ என்னால் அதை தடுக்க முடியல. ஒரு இதுக்கு மேலே ஸ்டேஜுக்கு மேலே தான் எல்லாமே எனக்கு வந்து நான் அந்த வணங்குற அந்த பரம்பொருளாகவே தெரியுது. எல்லாமே A to Z. எனக்கு பிடிக்காதவங்களா இருக்கட்டும் எனக்கு சிவமாக தான் தெரியுறாங்க. எனக்கு நான் வந்து ஒரு ஈயரும்புல இருந்து நான் எதுவாக வேணால் இருக்கட்டுமே, எல்லாத்துலேயுமே நான் சிவத்தை தான் பார்க்குறேன். என்னோடய எதிரிகளாக இருக்கட்டும் எல்லாருக்கிட்டேயுமே வந்து நான் அந்த அவரை தான் பார்க்குறேன். அப்போ வந்து நான் முழுமையானதாக ஆயிட்டேன், முழுமையானவளாக ஆயிட்டேன்றது எனக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம். யாரையும் வெறுக்கலை, யார் மேலேயும் கோபம் இல்லை. என்னைய திட்டுறவங்கள கூட பார்த்து சிரிக்க தான் செய்கிறேன். ஏன்னா நான் வந்து இவ்வளோ வருஷமாக கடவுள் எங்கே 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 எங்கேன்னு தேடி அலைஞ்சி திரிஞ்சு கடைசியில் அவர் எனக்குள்ளே தான் இருக்கார், என்னோட ஆத்மாவாகவே இருக்காருங்கிறத நான் உணர்ந்தேன். உணர்ந்துட்டு என் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் எல்லாம் ஒரு உயிருள்ள பொருளாக இருக்கட்டும், உயிரில்லாத பொருளாக இருக்கட்டும், A to Z எல்லாத்துலேயுமே அவர் தான் இருக்காருங்கிறத உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் எதையுமே அழிக்கிறதுக்கு மனசு வரலைங்க. எதையுமே நம்ம வந்து அது எல்லாமே அது படைக்கப்பட்டது அதுவாகவே அழிக்கப்படும். நம்ம அதில் வந்து எதையும் பண்ணக்கூடாது, நம்மளோட பங்கு அழிவில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தாங்க நம்ம தீர்க்கமாக இருக்கணும். அது என்னக்கா இருந்தாலும் அதுக்கு இறப்புன்னு ஒன்று இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது அது எதுக்காக படைக்கப்பட்டதோ அது அது படைக்கப்பட்டு அதோட கர்ம வினைகளை கழித்து அது எப்படி அழியணுமோ அது அப்படி அழியணும். அதில் வந்து நம்ம பங்களிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல தாங்க நான் தீர்க்கமாக இருக்கேன். என்னென்னா இது வந்து இதெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னா பைத்தியக்காரின்னு சொல்கிறாங்க, லூஸு பைத்தியக்காரி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதாங்க. உலகத்தோட இயற்கையோட நியதியே அப்படித்தானே. உண்மையை உணர்ந்தவங்க எல்லாருமே பைத்தியக்காரங்க தான். அதை வந்து நீங்கள் பைத்தியக்காரங்கன்னு சொல்கிறத பற்றி எந்த தப்புமே இல்லை, எந்த வருத்தமும் இல்லை. எந்த பிறவியில் வந்து நம்மளுக்கு வர்ற கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கிறோமோ, இது வந்து என் கர்ம வினைகளை கழிக்க வந்தது அப்படின்னு சொல்லி எப்போ உணர்றோமோ அதாங்க நம்மளுக்கு கடைசி பிறவி. நம்மளுக்கு வர்ற துன்பங்கள் கஷ்டங்கள், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை துன்புறுத்துறது, அவமானப்படுத்துறது எல்லாமே வந்து அவங்க வந்து நம்மளோட கர்ம வினைகளை கழிக்க வந்தவங்க, அதாவது நம்மளுக்கு உதவி செய்ய வந்தவங்க எல்லாருமே. நம்ம நினைப்போம் எனக்கு கெடுதல் பண்ணிட்டா, என்னை அவமானப்படுத்திட்டாங்க, எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்க, துன்பத்தை கொடுத்துட்டாங்க, அவங்களால நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ கண்ணீர் வடித்தேன் அப்படின்னு நம்ம புலம்புவோம். அவங்க வந்து கெட்டவங்களா நமக்கு தெரிவாங்க. ஆனால் உண்மையிலே சொல்லப்போனால் அவங்க வந்து நம்மளோட கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காண்டி நம்மளுக்கு உதவி செய்ய வந்தவங்க தான். அவங்க நம்மளை துன்புறுத்துறதுனால தான், நம்ம மனசளவில் வருத்தப்படுறதுனால தான் நம்ம கர்ம வினைகள் கழியுது. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது என்னன்னா, அவங்க வந்து அவங்களோட கர்ம வினைகளை சேர்த்துக்கிட்டே போகிறாங்க. நம்மளோட கர்ம வினைகள் கழியுது, கஷ்டப்படுற நம்ம வந்து தூய்மையாகிறோம். நம்மளை கஷ்டப்படுத்துகிற அவங்க வந்து திரும்பியும் பாவத்துக்கு மேலே பாவம் செஞ்சு அவங்களோட கர்ம வினைகளை சேர்த்துக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் கடைசி பிறவியாக இருக்கக்கூடாது, எனக்கு முக்தி வேண்டாம், எனக்கு அடுத்த பிறவி வேணும், நான் இன்னும் நிறைய பிறவிகள் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தப்பான வார்த்தைகள் சொல்கிறேனே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. நம்ம வந்து அடுத்த ஜென்மம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, அடுத்த ஜென்மத்தில் நம்ம எங்கே பிறப்போம், எப்படி பிறப்போம், எந்த ஒரு சூழ்நிலையில் பிறப்போம், எப்படி இருப்போம், என்னென்ன நடக்கும் நம்மளுக்கு எதுவுமே நம்மளுக்கு தெரியாது இல்லையா? நம்ம கஷ்டப்படுவோமா, இல்லை நல்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மாதிரி இருப்போமா, கை கால் ஊனமாக இருப்போமா, இல்லை சொறி சிரங்கு அந்த மாதிரி நிறைய நிறைய இருக்குது. இதை வந்து என் வாயிலால் நான் சொல்லக்கூடாது அந்த வார்த்தைகள் எல்லாமே, அதனால் நான் சொல்ல வரேன். அடுத்த பிறவிகள் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்ல வரேன். அப்படி வேணும்னா அடுத்த பிறவிகள் நான் இப்போ எப்படி இருப்போம்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? தெரியாது இல்லையா? நல்லா இருப்போம்னு மட்டும் நினைக்கக்கூடாது. அது மாதிரி பாவம் செய்கிறவங்கள் வந்து என்னென்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து பாவம் செய்கிறவங்க வந்து இப்போ நல்லா இருக்கிறதுனால இப்போ நான் நல்லா இருக்கேன் போதும், அது பாவம் செய்கிறது அதோட எஃபெக்ட் பின்னாடி தானே, அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில், அசாதாரணமான தைரியத்தில் தான் எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி வந்து பெரிய முட்டாள்தனம். நம்ம பாவம் மேலே பாவம் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருப்போம். ஒரு டைம் வந்து நம்மளுக்கு அடி விழ ஆரம்பிச்சிட்டுனா அதுக்கப்புறம் நம்ம எந்திக்கவே முடியாது. நல்லவங்க எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும், எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் எந்திரிச்சிருவாங்க, நல்லா ஆயிடுவாங்க. ஆனால் அந்த கர்மாக்கு மேலே கர்மா செஞ்சுக்கிட்டு பாவத்துக்கு மேலே பாவம் செஞ்சுட்டே போனவங்க வந்து ஒன்ஸ் அந்த விழவே மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? கர்மா என்னைக்கா இருந்தாலும் கேட்கும் இல்லையா? அதனால் அவங்கள கேட்கலாம், அவங்களோட வாரிசுகளை கேட்கலாம். அவங்க கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு எது எது விலை மதிப்பற்றதாக இருக்குதோ அது இழக்கலாம். அந்த மாதிரி நிறைய நிறைய இருக்குது. அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நான் இந்த கோலத்தில் இந்த இதில் என் வாயில் வரவே கூடாது. ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. பிறப்பு இறப்பு, இறப்புன்னா ஐயோ வாயால் சொல்லக்கூடாது அப்படின்னா இல்லைங்க. பிறப்பு எப்படியோ அதே மாதிரி தான் இறப்பு. அது மாதிரி இன்னொன்று லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு வந்துடலாமா? நம்ம மனசில் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது முற்றிலும் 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 1000% உண்மைங்க. எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம மனசில் நம்ம என்ன நினைக்கிறோமோ, அதாவது என்னையவே வச்சுக்கோங்களேன், என்னைய வந்து இந்த யூடியூப்பில் என்னைய பிடிக்காதவங்க யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு பேட் கமெண்ட் பண்ணுறாங்க, என்னைய என் மனசு புண்படுற மாதிரி வார்த்தைகள் கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியலை, நான் அவங்களுக்கு என்ன பாவம் பண்ணான்னு எனக்கு தெரியலை, அவங்களுக்கு எனக்கும் என்ன பகைன்னு எனக்கு தெரியலை, ஏன் என்ன அவங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியலை. ஆனால் அவங்க வந்து எனக்கு பேட் கமெண்ட் பண்ணுறாங்க. அதாவது என் மனசு புண்படணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காண்டி என்னைய அப்படி சொல்லிட்டா அவங்க மனசு வந்து சந்தோஷப்படுது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி அப்படி பண்ணுறாங்க. அது வந்து எனக்கு அந்த கமெண்டை பார்க்கும்போது வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, எனக்கு சிரிப்பு தான் வரும். ஏன்னா நம்ம வந்து நான் ஓரளவுக்கு உணர்ந்தவள், இந்த உலகத்தையோ இந்த பிரபஞ்சத்தையோ எல்லாத்தையுமே உணர்ந்துட்டேன். அதனால் எனக்கு வந்து கோபமே வரலைங்க, ஒரு சிரிப்பு தான் வரும், என்ன மனுஷங்கடா அப்படின்னு. நம்ம வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறது வந்து நம்ம மனசில், அதாவது அடுத்தவங்களுக்கோ சுற்றி இருக்கிறவங்களுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ தெரியாதவங்களுக்கோ நம்ம அவங்கள என்ன நினைக்கிறோம் என்ன திட்டுறோமோ அதோட எஃபெக்ட் பிரதிபலனாக தான் நம்மளோட வாழ்க்கை அமையும். நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன நினைக்கிறோம், அதாவது இப்போ நான் சொல்கிறேன், நான் வந்து நல்லதே நினைக்கிறேன். நான் இப்போ வந்து நான் டெய்லி நினைக்கிறது என்னென்னா, என்னை சுற்றி எல்லாமே நல்லதாகவே நடக்கணும், நல்லவங்களாகவே இருக்கணும், தீய சக்தி என்கிட்ட நெருங்கவே கூடாது, நான் வந்து மனதளவில் உறுதியாக இருக்கேன், நான் வந்து ஒரு இதுக்கு சொல்கிறேன், நான் வந்து இளமையாக இருக்கேன், அழகாக இருக்கேன், நான் மனசளவில் தூய்மையானவளாக இருக்கேன், என்னை சுற்றி நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம டெய்லியுமே சொல்லணுமே தவிர்த்து, இது ஒரு மந்திரங்க, உண்மையிலேயே ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி நம்ம இப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லி இதை எல்லாமே சொன்னால் போதும். அதை விட்டுட்டு அவள் நல்லா இருக்கக்கூடாது, நீ நாசமாக போயிடுவ, அப்படி இப்படி அடுத்தவங்களை நினைக்கிறது, அந்த சொல்கிற வார்த்தைகள், அந்த இது எல்லாமே நம்மளுக்கு தான் எதிரொலி எஃபெக்ட் காமிக்கும். அதோட பிரதிபலிப்பாக தான் நம்மளோட வாழ்க்கை அமையும். அடுத்தவங்களை நம்ம என்னென்ன சொல்கிறோமோ அது எல்லாமே 1க்கு 10 மடங்காக நம்மளுக்கு நடக்கும். அதுதாங்க உண்மை. அதுதான் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு நடத்தி வைக்கும். நல்லதோ கெட்டதோ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். 1 இல்லை 10 மடங்காக கிடைக்கும். நீங்கள் நல்லது, நம்ம நல்லது செய்கிறோன்னா அதுக்கு 10 மடங்கு நல்லது நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் புண்ணியம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அது மாதிரி நம்ம கெட்டது செஞ்சோம் அப்படின்னா, பாவம் செஞ்சோன்னா அதுக்கு 1க்கு 10 மடங்காக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறதுனா, நம்ம இப்போ பாவம் செய்கிறதுனால இப்போ நம்ம குடும்பமும் நம்மளும் நல்லா இருக்கும், ஓகே அப்போ இது சரிதான், தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா, நம்ம யாருக்கும் தெரியாது. நீங்கள் யாருக்காக அந்த பாவங்கள் எல்லாம் செஞ்சு எல்லாம் சேர்த்து வச்சிங்களோ, நாளைக்கு என்ன நடக்கும் சொல்லுங்கள்? நாளைக்கு எல்லாம் இருக்கணுமா? நாளைக்கு என்ன இருக்கும் இருக்காது, இந்த உலகமே இருக்குமா இருக்காதா, இல்லை நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா, எதுவுமே தெரியாதுங்க. எல்லாமே வந்து என்ன தெரியுமா, அன்பே சிவம். இருக்கிற வரைக்கும் எல்லார் மேலேயும் ஐந்தறிவு ஜீவனோ ஆறறிவு ஜீவனோ எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கணும். அன்பை மட்டுமே பகிரணும். நல்ல எண்ணத்தோடையும் நல்ல மனசோடையும் நம்ம சுற்றி இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும். அவ்வளோதாங்க. நம்மளுக்கு கேடு செய்கிறாங்களா செஞ்சுட்டு போட்டோம், நம்மளை துன்புறுத்துறாங்களா படுத்திட்டு போட்டோம், நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களா படுத்திட்டு போட்டோம், நம்மளை அவமானப்படுத்துகிறாங்களா படுத்திட்டு போட்டோம். நம்ம என்ன சொன்னால் நம்ம விழுவோம், நம்ம என்ன சொன்னால் நம்ம வந்து நம்ம மனசு வருத்தப்படுவோம் அப்படின்னு தெரிஞ்சு வச்சுட்டு ஒருத்தவங்க சொல்கிறாங்களா சொல்லிட்டு போட்டோம். அதுக்காக நம்ம மனசு வருத்தப்படக்கூடாது, அவ்வளோதான். லைட்டாக சிரிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மூடர்கள், முட்டாள்கள் அப்படின்னு நான் நினைப்பேங்க. அதே மாதிரி நீங்களும் நினச்சிக்கோங்க, உங்களை யாராவது துன்புறுத்துனா முட்டாள், அவ்வளோதான், சிம்பிள். நம்மளை அவமானப்படுத்துகிறாங்களா, நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களா, ஒன்றுமே தெரியாத முட்டாளே இருக்கியேடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். உண்மையிலே எதுவுமே தெரியாததுனால தாங்க அவங்க அப்படிலாம் இருக்காங்க. மற்றவங்கள துன்புறுத்திட்டு, மற்றவங்கள தகாத வார்த்தைகள் பேசிட்டு, மற்றவங்களுக்கு பாவம் செஞ்சுட்டு, சொத்து சுகம் அது இதுன்னு எல்லாம் சேர்த்துக்கிட்டு, நம்மளை நான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட்டே, நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே மாயை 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 உலகம். எது எப்போ இருக்கும், எது எப்போ மாயமாக மறைஞ்சு போகும்னு தெரியாது. ஒரு நொடி போதுமானது. இன்னொன்று சொல்லிக்கிறேன், ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆசைகள் எதுவுமே இருக்கக்கூடாதா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. ஆசைகள் இருக்கலாம். ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நகை வாங்கணும், காசு பணம் சேர்க்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கலாம். ஆசைகள் அந்த ஆன்மீகத்துக்காண்டி உங்களை மனசில் உள்ள ஆசைகளை புதைச்சிட்டு, அந்த ஆன்மீகத்துக்காண்டி மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுட்டு வெளியில் நீங்கள் ஒரு மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது முழுமை பெறாது. அந்த பக்தி, அந்த ஆன்மீகம் வந்து முழுமை பெறாது. உங்கள் மனசில் தோன்றது, அதாவது நல்லவையாக மட்டும்தான் இருக்கணும். நல்லதாக உங்களுக்கு மனசாட்சிப்படி இது நல்லது தான், நம்ம ஆசைப்படுறோம், இந்த இது வாங்கணும்னு ஆசைப்படுறோம், இதில் எந்த தப்பும் இல்லை, இதில் எந்த பாவமும் இல்லை, இதில் யாரும் பாதிக்கப்படுறது இல்லை. ஸோ அது தாராளமாக பண்ணலாம், தப்பே இல்லை. அது அந்த அந்த மாதிரி ஆசைகளை வந்து அடக்கிட்டு நீங்கள் ஆன்மீகத்துக்காண்டி நம்ம எல்லாத்தையும் மனசில் பல ஆசைகளை புதைச்சிட்டு நீங்கள் ஒரு வழியில் போனீங்கன்னா அந்த ஆன்மீகம், அந்த பக்தி முழுமை அடையாது. உங்கள் மனசில் என்ன ஆசை இருக்கோ அதை நீங்கள் நிறைவேற்றிக்கலாம், அது நல்லதாக இருக்க பட்சத்தில் மட்டும். அடுத்தவங்களை கெடுக்கணும், அடுத்தவங்க நாசமாக போகணும் அந்த மாதிரி இருக்கவே கூடாது, சொல்லிட்டேன். அது மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளே நிறைய வன்மத்தை வச்சுக்கிட்டு கெட்ட எண்ணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் 1000 கோயில்கள் போனாலும் சரி, 1000 தடவை என்ன தான் பண்ணாலும் சரி, அதற்கு ஒரு துளி கூட ப்ரெசன்ட் கூட பலன் இல்லை. கண்டிப்பாக பலன் இல்லை. இன்றைக்கி வேணால் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனால் நாளைக்கு அப்படி இருக்க முடியாது. வேற என்ன, நான் என்னெல்லாமோ சொல்லணும்னு நினச்சி இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணேங்க. ஆனால் வந்து மறந்து போயிடுது. வீடியோ ஆன் பண்ணாலே மறந்து போயிடுது, பாதி மறந்துடுது. என்ன சொன்னேன் அப்படிங்கிறது நான் எடிட் பண்ணும்போது தான் எனக்கே தெரியும். முடிஞ்ச அளவு எல்லார்கிட்டையும் அன்பாக இருக்கணும், இல்லை முடிஞ்ச அளவு எல்லாருக்கும் நல்லது செய்யணும். ஒரு கடுகளவு கூட அடுத்தவங்களுக்கு எந்த கெடுதலும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தோடு தாங்க வாழணும். அதுதான் உண்மையிலே நல்லது. நம்ம என்ன தான் இப்படி உட்காந்து உட்காந்து பாடம் எடுத்தாலும் அந்த மூடர்கள் சொன்ன இல்லையா, முட்டாள்கள், அவங்க வந்து திருந்த போகிறதில்ல. இருந்தாலும் நான் வந்து என்ன மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவ் நிறைய பேர் இருக்காங்க. என்னோடய சிஸ்டர்ஸ், என்னோடய யூடியூப்பில் சப்ஸ்கிரைபரில் எனக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது நான் செஞ்ச பாக்கியம், நான் செஞ்ச என்னோட மனசு தூய்மையாக இருக்கிறதுனால எனக்கு நிறைய நல்லவங்க கிடச்சிருக்காங்க. அதாவது ஒரு லட்சத்தில் 1-2 பேர் தானே என்னை பிடிக்காமல் பேட் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த மிச்ச எவ்வளோ பேர் இருக்காங்க என் மேலே அன்பை கொட்டுறதுக்கு. அவங்கள இன்ன வரைக்கும் நான் நேரில் பார்த்ததில்ல, அவங்க தான் என்னைய வீடியோவில் பார்த்துருக்காங்க. என் மேலே அவ்வளோ அன்பு பாசம் காமிக்கிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், சுமதி சிஸ்டர், சுபஸ்ரீ சிஸ்டர், அபி அக்கா, இந்த மாதிரி சொல்லணும்னா நிறைய நிறைய பேர் போய்கிட்டே இருக்கும். நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் சந்திரலேகான்னு ஒரு ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணுவாங்க அந்த சிஸ்டர். நிறைய இருக்காங்கங்க. உண்மையிலே நான் ஆச்சரியப்பட்ட அளவுக்கு ஒரு எப்படி சொல்ல, ஒரு பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரின்னு சொல்லுவாங்க தெரியுமா? என்னைய பிடிச்சி எனக்கு அன்பாக கமெண்ட் பண்ணுறவங்க இவங்களாம் இருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என் மனசில் இருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு அன்பாக என் மனசில் இருக்கீங்க. தினம் தினம் உங்களுக்காக நான் வேண்டுவேன். உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. உங்களை சுற்றி நல்லதே நடக்கணும், நல்லவங்க மட்டுமே இருக்கணும். எந்த துன்பம் வந்தாலும் தூசியாக பறந்துடணும். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் என் மேலே அன்பை கொட்டுற என்னோடய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் எல்லாருமே, எல்லாருக்காகவும் நான் எப்போதும் வேண்டுவேன். நீங்கள் எல்லோரும் எப்போதும் நல்லா இருப்பீங்க. உங்கள் மனசுக்கே நீங்கள் ஒரு யாருனே தெரியாத எனக்கு கமெண்ட் பண்ணுறதுலேயே உங்கள் மனசு எனக்கு தெரியுது. ஒரு உங்கள் மனசில் ஒரு வஞ்சகம் இல்லை, ஒரு பொறாமை இல்லை, ஒரு கெட்ட எண்ணம் இல்லை, ஒரு தூய்மையாக இருக்குது. அந்த மனசு தூய்மையாக இருக்க போயிட்டு தான் அந்த அந்த நீங்கள் டைப் பண்ணவே உங்களுக்கு வருது. ஒரு பொண்ணை பார்த்து, யாருனே தெரியாத ஒரு பொண்ணை பார்த்து. இப்போ உங்கள் மனசு எந்த அளவுக்கு தூய்மையாக இருக்குன்னு எனக்கு தெரியுது. அது வந்து எனக்கு என் மனசுக்கு எனக்கு கிடைச்ச கிஃப்டாக நான் நினைக்கிறேன், கடவுள் கொடுத்த கிஃப்டாக. ஸோ நீங்கள் எல்லோரும் என் மேலே அன்பு கொட்டுற இத்தனை பேர் இருக்க பட்சத்தில் அந்த 1-2 பேர் வந்து அவங்க வந்து எப்படின்னா அவங்க வந்து அரக்கர்கள் இதில் போயிடுவாங்க லிஸ்ட்டில். அவங்கள பற்றி நம்மளுக்கு கவலையே இல்லை. நான் அதை பற்றி வருத்தப்படவும் மாட்டேன். வினோலான்னு ஒரு பாப்பா இருக்கா, அவள் தான் எப்போதுமே அக்கா வீடியோ போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாள். பாப்பா உனக்கு எப்போதுமே அக்கா இருக்கேன்டா, நீ எப்போதுமே நல்லா இருப்ப உன் மனசுக்கு.
Love you. அப்புறம் என்னோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வந்து நன்றி. Love you so much. Love you, love you, love you. கண்டிப்பாக உங்களை ஒரு டைமாவது எல்லாரையும் நான் பார்க்கணும். வேறு என்ன, எப்போதுமே உங்களுக்காக நான் வேண்டுவேன். இன்றைக்கி ஃபுல்லாக நான் விரதம் பூஜை பண்ணுவேன். உங்கள் எல்லாருக்காண்டியும் நான் வேண்டுவேன். நீங்கள் உங்களோட எல்லாரோட பேரும் என் மைண்டில் இருக்குது. நான் இதில் சொல்லலையே தவிர முழுசாக மற்றபடி எல்லாருமே என் மைண்டில் இருக்கீங்க. இப்படி கண்ணை மூடுனா எல்லா உங்கள் கமெண்ட்ஸு, நீங்கள் எல்லோரும், அதாவது நீங்கள் உங்கள் முகம் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ், அந்த ஐடி, அது எல்லாமே என் மைண்டில் வரும். போதும், அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். Thank you so much. நன்றி, வணக்கம். சிவாய நம.